అరవై వేల రూపాయలు పార్టీ ఇన్ఛార్జ్ అయినటువంటి వెంకట్ గారు పది రెండు వచ్చి అరవై వేల రూపాయలు బయకొరుస్తున్నారు సొ్యులు చంద్రశక్తి గారు కేంద్ర గారు కుమారులు తూర్పు గారు ఏదైనా ఏకం చెప్తూ అంతయ్య గారి పుట్టపాడు బాగు బేర గారు సుమన్ డాక్టర్ గారు

కాశీరు గారు కాదా మార్పు వారిని కూడా ఆహ్వానిస్తున్నాము ఉద్యమానికి సెలవు సత్కరించాలి కూడా కాశీ గారు కాదా మార్పు మళ్ళీ ముడుదల ఏడుగుడు గారిని ఆహ్వానిస్తున్నా విన్న వారిని 本当の場合。<music> அருகப்ப லட்சுமி அம்மாரி ஆசை மெடி பட்டப்படி வார்த்தை புதுவைத்து நந்திங்க நரம்பு உத்தரவு பத்மவதி ரெடி காரி கல்யாண சாசன சபுராமலிப்பு கோமார மண்டலம் பூஜைப்பேட்டா கிட்ட எதா பரஸ்தான் மொதி மூணு செகண்ட்ல முன்னாடி நோக்கரெடி காரி பத்த பண்ண நல்ல உத்தம பத்மாவதி ரெடி காரி கோதே சாசன சபிராமலுமிப்புலங்க

நந்திங் நர்த்த பத்மாவதி ரெரவல கோயில்லா தெலங்கான ரெண்டே மீ பதக்கொண்டு செத்தரம் நாலு பல விபாஜம் மதிகம் கிடைக்கி

உத்தம பத்மா ரெ கோால சூழலட்சுர கோலால மண்டலம் பூஜைப்பேட்ட ஜன பதினைந்து

ఆర పచ్చెన్మంది అడుగున దురాలి ఐదు నిమిషాల ఇరవై దిగుల పుట్టి వస్తే రెండవ స్థానానికి పన్నెండు సెకల్ స్థానానికి పెద్ద పని వారికి కుడివైపు ఇరవై ఒకటి నంది ప్రజలు నంబరు నలబాడ విత్తల పద్మవతి రెడ్డి గారు శాసనసభ వారికి పరీక్ష ఏడవ రౌండ్ హిందూ மதட்டுவனா மொத்த நாய் மதத்துக்கு மதகு மனசாக சௌதரி காரி கிருஷ்ண சௌதரி ஜ நாலு வந்து அறுவலால இரவை நாலு சட்ட பூச்சி மதப்பு பிராணிப்பு நல்ல ரெண்டு சுத்தாத்து மோடி ரெண்டு செட்டபடி கமெண்ட்ஸ் நம்பி தீருந்த நல்ல உத்தம பத்மாசி ரெண்டுகள் அடிஷ రెండవ స్థానానికి ముప్పై ఒక్కలు ముందు కలచు పెట్టడం రెండు చెట్లు ఎక్కువించడము కలతో కొన ఖర్చు అయినారు శిక్ష పాటించాలి క్రమశిక్షణ పాటించాలి మంత్రి గారు రాజరెడ్డి గారు చెత్తపడి

ரெண்டை சு மருனாலக்கெண்ட் சமய மணி நமக்கு சமய மைத்திரி நஷ உங்கள் ஆண்டு பதக்கம்

नथंदर मरतस्थान मर

யார் சி ஆடுது ஆகிதே ரெண்டாவது ಸ್ಥಾನல குரச்சாக வருது சபா சந்தனம்சாலே எது சவர்தி வெற்றிது யார் சி ஆடுது தெறனியாகிதே முதல் தானிக்கு ரெண்டாவது ಸ್ಥಾನத்துக்கு பத்த தேடுதரோ comen se <tie> padil chale comen se padil chale aha ரெண்டு நாலு வரண்டு அறுவில தினம் பதிமூறு நிமிஷம் முப்பத்தூர் சட்ட ஆக ரெண்டாவது ஸ்டாலே கலட்சியாக இருக்கேன் இது வர்சா ஒன்ஸ் வர்ஷ ஒன்ஸ் வர்சா ஒன்ஸ் மொத்த பதவியை நாலு வேல ஐந்து வந்த அடுவில தினம் அட்டாபி நிமிஷம் மொத்தம் சட்டம் ஏற்பட்டு வந்து ரெண்டவஸ்தான எப்படுவாய் மூடு மாரி ஆசி நேரெடிமேரி செல்லூர மண்டலம் கேஎஸ் விஜய்ய நந்தார் நல்ல உத்தம பத்மாவதி ரெடி கார கோஷ் ஆசிரியர் கௌரவம் வாரிப்பா நாலு வந்து ஆறு வந்த இரவு தூரம் லாடி அனக பதினோரு తిరిగి தி பதார தூரான கொண்ட பிரி ரெண்டவஸ்தான கொண்ட